என் சமூக மக்களை, என் சகோதரர்களை அசிங்கப்படுத்துறது தான் அவரோட வேலை.
நீ காசு கொடுத்ததுனால அந்த கூட்டம் வருதுன்னு அவர் ஒரு வார்த்தையில pa ranjith சொல்றதும், இங்க இருக்க கூட்டத்துல இருக்க மக்கள் எல்லாம் காசு கொடுத்து கூப்பிட்டா வந்துருவாங்கன்னு சொல்ற ஒண்ணு தானே?
எஜமானரோட கொள்கையும் என்னோட கொள்கையும் ஒன்றா? என்னோட கொள்கை திராவிட மாடல் ஆட்சியா, அம்பேத்கர் ஆட்சி இல்லையா?
இல்ல.
நான் காசு கொடுத்தாங்கன்னு தானே சொல்கிறேன், திமுக கொடுத்தாங்கன்னு சொல்லலையே. திமுகவை திட்ட முடியல, சொந்த சாதியை திட்டுறது, ரஞ்சித்தை திட்டுறது. நான் எவ்வளவுதான் வந்து உங்களை மேலே தூக்கி வைத்தாலும் கீழ் நோக்கியே போகிறீர்கள். முதல்ல நீ கீழே உழுந்து கிடக்குறல்ல, நீ நிமிர்ந்து நில்லு. என் தலைவன் நிமிர்ந்து இருக்கிறான், நாங்கள் நிற்பாங்க ஜனங்க. கருணாநிதி பிறந்த நாளுக்கு சரி அவர்கிட்ட போகலான்னு பார்த்தா அங்கே உழுந்துல கிடக்குற நீ உழுந்து கிடக்கிறப்ப நான் இன்னும் 2 அடி பள்ளம் தோண்டி அதுக்குள்ளே போகிறேன். இவர் திராவிட கடவுள், கேட்காமே கொடுப்பாரு, கேட்காம உனக்கு கொடுப்பாரா? எங்களுக்கு என்ன கொடுத்தார், மக்களுக்கு என்ன கொடுத்தார்? 120 கோடி ரூபாய் கக்குசு அதெல்லாம் ஒதுக்கிட்டு 2 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு 118 கோடி திருப்பி அமைச்சார். அதையெல்லாம் நீ கேட்டிருக்கணும். இந்த பட்டியல் சமூக மக்களுக்காக ஒதுக்கப்படுகிற நிதியிலிருந்து அந்த காசை எடுத்து ரேஷன் பொருள் கொடுக்குற, அந்த மகளிர் உரிமை தொகைக்கு அதை ஒதுக்குற, அதையெல்லாம் நீ கேட்கணும். ஆனால் நீ என்ன சொல்ற? அம்சாங் படுகொலைக்கு எல்லாம் சிபிஐ விசாரணை கேட்குறான். இல்லை, நம்ம போலீஸ் எப்போதும் நல்லா தான் விசாரிக்கிறாங்க தானே சொல்றீங்க. ஆனால் அதையும் சொல்லிட்டு எங்க இவெல்லாம் உண்மை குற்றவாளி இல்லைங்க, உண்மை குற்றவாளி கண்டுபிடிங்கன்னு. எரியிற வீட்டில் புடுங்குற வரைக்கும் லாபம். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அங்கே போய் எச்சத்தனமாக வந்து ஆளை பிடிக்கிறதுக்காக நின்று அசிங்கப்பட்டு இன்னைக்கு இவங்க நிற்கிறாங்க.
சரியான அரசியலை இப்ப தமிழகத்துல அந்த சமுதாய மக்களுக்காக செய்யறான்னு நினைக்கிறீங்க thirumavalavan? இல்லைன்னா pa ranjith செய்ய முற்படுகிறாரா?
என்னை பொறுத்தவரை யாரும் செய்வாங்க, செய்ய வேணாம்.
செய்ய வேணாம்.
நீங்கள் அதை கெடுக்காமல் இருந்தாலும் போதும்பா. பிழைப்பு நடத்தி வசதி வாய்ப்புகளை தேடுகிற நபராக ஆளுங்க வந்துட்டாங்க. thirumavalavan அவர்களுக்கு வந்து ஏற்ற மாதிரி ஒத்தி சுற்றி போகிறார். இன்னைக்கு பேசுகிற பொருள் எது? thirumavalavan ரஞ்சித். ரஞ்சித் வந்து thirumavalavanுக்கு எதிராக இருக்கார். ரஞ்சித் thirumavalavanுக்கு எதிராக இருப்பாரா? முந்தானத்து வரைக்கும் 2 பேரும் ஒன்றா தானேப்பா இருந்தீங்க. காசு வாங்கிட்டு நடத்துகிறாங்க, நீங்களாம் காசு வாங்கினீங்களா அப்படின்னு ஜனங்களை பார்த்து கேட்குறேன். நீ காசு வாங்கின வாங்கலை ஜனங்களுக்கு எப்படி தெரியும்? ஆனால் சொன்னவனுக்கு தெரியும். மாயாவதி வந்தப்போ யார் ஒட்டி ஒட்டி போய் நின்னது யார்?
ம்
நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்னு. பறையர் சமூக மக்களுக்கு எதிரான அரசியலை செய்பவர் தான் ரஞ்சித்.
ம்
பட்டியல் சமூகத்தில் இருக்கிற இன்னொரு பிரிவு அவரு. 2026 நடக்கிற சட்டமன்ற தேர்தலில் நான் வேற ஆளுக்கு ஓட்டு போகிறத பற்றி நான் யோசிப்பேன்.
யோசிப்பேன். குளோப் 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு airport moorthy அவர்கள். அண்ணா வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
thirumavalavan அவர்கள் அந்த பேரணிக்கு முன்னாடி ஒன்று சொல்லியிருப்பார், காசு கொடுத்து கூட்டுற கூட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் அதுக்கு பொருள் ஆகும் அவர் சொல்கிற வார்த்தைக்கு. இப்போ முதல்வன் படத்திலே ஒரு டைலாக் ஒன்று இருக்கும், ரகுவரன் கேட்பார் எதிர்கட்சிக்கிட்ட எவ்வளோ வாங்கினீங்கன்னு. அதுக்கு உடனே அர்ஜுன் சொல்லுவார், நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தால் எவ்வளோ கொடுத்துருப்பீங்கன்னு. கிட்டத்தட்ட அதே தான் இங்கே பொருந்து நினைக்கிறேன். காசு கொடுத்து கூட்டின கூட்டம்ன்றாரு. இதே அந்த இடத்துல இருந்தால் thirumavalavan அவர்கள் காசு கொடுத்து கூட்டியிருப்பாரா? இப்போ வரையும் அவருக்கு கூட்டுற கூட்டம் காசு கொடுத்து கூட்டப்படுதானே?
இல்லை, அதாவது கூட்டம் காசு கொடுத்து கூட்டப்படுகிறதா, கோட்டர் கொடுத்து கூட்டப்படுகிறதான்னு இல்லை.
ம்
நம்ம எஜமானர்கள் நம்மளை கவனித்துக் கொள்வார்கள் என்பது thirumavalavanக்கு தெரியும்.
ம்
எஜமானனோடு இருக்கிறேன்னா எஜமானரோட கொள்கையும் என்னோட கொள்கையும் ஒன்றா? என்னோட கொள்கை திராவிட மாடல் ஆட்சியா, அம்பேத்கர் ஆட்சி இல்லையா?
இல்லை,
அப்போது நான் ஏன் அவரோட இருக்கிறேன்? அவர்கள் கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை இல்லை.
ஒரு நம்பிக்கை,
கொடுப்பார்கள் என்பது எனக்கு தெரியும், நான் வாங்கியிருக்கிறேன், நான் வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு, அனுபவம்.
ம் அனுபவம், ம்
அப்படி இருக்கிற போது அப்புறம் உனக்கு அவங்க கொடுத்துருப்பாங்கன்னு நான் சொல்கிறேன். நான் காசு கொடுத்தாங்கன்னு தானே சொல்கிறேன், திமுக கொடுத்தாங்கன்னு சொல்லலையே.
ம்
அதால் அது அவர் அனுபவத்திலிருந்து வருகிற வார்த்தை தான்.
இப்போ நான் அந்த கேள்வியெல்லாம் கேட்கும்போது நினச்சிருக்கேன், thirumavalavanக்கு நானே ரொம்ப எதிராக இருக்கேங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ திமுகவில் இருக்க ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோவர்ஸும் தொண்டர்கள்னு சொல்லிடுவாங்க. திமுக அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், திராவிடர்கள் அப்படின்னு அவங்கள சொல்லிக்குவாங்க. ஆனால் ஒரு பக்கம் thirumavalavan கிட்ட இருக்க கூட்டத்தை எப்பயுமே ஒரு சமுதாயம் சார்ந்த மக்களாக தான் எல்லாருமே பார்ப்பாங்க. அவங்க வந்து இந்த கேஸ்ட் அதனால தான் thirumavalavan சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு. இது thirumavalavan அவர்களுக்கே தெரியும். தொடர்ந்து பல மேடைகளில் நம்ம சமுதாயம் சொல்லி அந்த ஜாதியோட பெயரை சொல்லி நம்மெல்லாம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசுகிறாரு. இப்போ pa ranjith அவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டமும் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்கன்றதும் thirumavalavan அவர்களுக்கு தெரியும். நீ காசு கொடுத்ததுனால அந்த கூட்டம் வருதுன்னு அவர் ஒரு வார்த்தையில pa ranjithஐ சொல்றதும், இங்க இருக்க கூட்டத்தில் இருக்க மக்கள் எல்லாம் காசு கொடுத்து கூப்பிட்டா வந்துருவாங்கன்னு சொல்ற ஒன்று தானே?
தொடர்ந்து என் சமூக மக்களை, என் சகோதரர்களை அசிங்கப்படுத்துவது தான் அவரோட வேலை.
ம்
மேலவளவு முருகேசன் நினைவு நாளில் நான் அஞ்சலி செலுத்த போனபோது என்னை வந்து விடக்கூடாது, என்னை வந்து 2 மணிக்கு வர சொன்னாங்க போலீஸ்.
ம் ம்
எல்லாருக்கும் ஸ்லாட் அலாட் பண்ணுவாங்க. 2 மணிக்கு மூர்த்திக்கினவுடனே இல்லை இல்லை 3 மணிக்கு நான் வந்துடுறேன், ஈவினிங் வர வேண்டியவர் நான் 3 மணிக்கு வந்துடுறேன்றாரு.
ம்
சரி, உடனே போலீஸ் சொல்லுது, அவங்க 3 மணிக்கு வந்தாருன்னா ஒரு 4, 4:30க்கு போயிடுவார், நீங்கள் 4 மணிக்கு உங்களுக்கு டைமிங்கை மாற்றிங்களாங்க அப்படின்னு. சரிங்கன்னு நானும் வந்தேன். 3:30 மணிக்கு மேலே வந்தவர் 4 மணிக்கு வந்தவர் பேசுகிறாரு பேசுகிறாரு பேசுகிறாரு, மாவை அரைக்கிறாரு, அவர்களே இவர்களே, அவர் வேர்க்கல்ல அந்த கல் அவிச்ச கல் அது இதுன்னு கண்ணாமண்ணான்னு அவர்களே இவர்களேன்னு பேசிட்டு அந்த ஸ்டேஜ்லேருந்து இறங்கி மேலே உள்ள ஒரு ஒரு வீடாக போய் பார்க்குறாரு. ஏன்னா இருட்டட்டும்னு பார்க்குறாரு அவர்.
காலதாமதம் ஆகட்டும்னு.
ஆமாம், இருட்டட்டும் அப்படின்னு பார்க்குறாரு. அதுக்குள்ளேயே அவங்க ஆண்கள்லாம் AK-47ல் புல்லட்டை ஏற்றுறாங்க. புரியுதா?
ம் எல்லாம் ஓகே.
ஆளுக்கு ஒரு வச்சுங்கிற, ஆமாம், ஃபுல்லாக நிறைய ஏற்றிட்டாங்க. இப்படி கைப்பட்டோடனே குண்டு வாக்குன்னு அப்படி வர்ற அளவுக்கு.
ம் ம்
ஃபுல்லாக சரக்கை போட்டானுவோம்.
சரி.
போட்டு பக்கத்தில் இருக்கிற டேங்கில் ஏற்றானுவோம்.
ம்.
எப்பா ஏற்றாச்சு, ஏறியாச்சா?
ம்.
என்ன எல்லாம் ஓகேண்ணே, சரிப்பா நான் கிளம்புறேன் பார்த்துங்கப்பா. ஏய் மூர்த்தியை உள்ள விட்டீங்கன்னா நாங்கள் மேலேருந்து குச்சிருவோம். மேலவளவு முருகேசனுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு ஒரு பறையர் சமூகத்திலேருந்து ஒருத்தன் வந்தான்னா அவனை விட்டிங்கன்னா பறையர்கள் நாங்கள் மேலேருந்து கீழே குச்சிருவோம்.
கீழ குதிச்சுருவோம்.
அப்போது அதை சொல்ல வைப்பது எது? டாஸ்மாக்கு விசிகா தானே. அதற்கு முன்னாடி அந்த கூட்டத்தில் இவர் சொல்கிறாரு, இந்த பறையர்னு சொல்லி யாராவது சேரிக்குள்ளே வந்தாருன்னா அந்த நாய்களை செருப்பால் அடித்து விரட்டுங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
செருப்பால் அடித்து விரட்டுனா ஒரு ஒரு செருப்பு 100-200 ரூபா இருக்கும்ல, அவன் எப்படி செருப்பு எடுத்து அடிச்சுட்டு அப்புறம் இவன் தானே காசு கொடுத்து செருப்பு வாங்கணும். அதால் சரக்கு வாங்கி கொடுத்தவொடனே எல்லாம் சரக்கு இருக்க போட்டு ஆய் ஊய் வந்துடுவாரா கிந்துருவாரா வந்தான்னா குச்சிருவோன்னு போலீஸை மிரட்டுறாங்க.
ம்.
மூர்த்தி உள்ளே மேலே உழுக்கு வந்தானா நாங்கள் குச்சிருவோம் அப்படின்னு மிரட்டெல்லாம் பார்த்தோம். அப்போது இதில் நான் ஏன் சொல்ல வரேன்னா, பறையர்ன்ற பேரில் இயக்கம் எடுத்துக்கொண்டு எவனாவது சேரிக்குள் வந்தால் செருப்பால் அடிங்கன்னொடனே தட்டினவன் அங்கே இருக்கிற கோனார், ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் கோனார், தேவர், முதலியார், யாரா ஒருத்தர் ரெண்டு பேர் அந்த கூட்டத்தில் இருந்தால் அவனா தட்டிருப்பான்.
ம்.
பெரும்பான்மையாக தட்டியவர்கள் என் அன்பு சகோதரர்கள் தானே, இதே பறையர் சமூகம் தானே.
ம்.
அப்படி இருந்தால் அப்போ எல்லாவனும் எங்களை ஏமாற்ற தான் செய்வான். இப்போ நீங்கள் இப்போ பிஜேபி சொல்கிறாங்கல்ல, குறிப்பாக எஸ்சிக்கு எதிரான கட்சி, மாநில எல்லாருக்கும் எதிரான கட்சி, குறிப்பாக எஸ்சிக்கு நேர் எதிரானது, அரசியல் சட்டத்தை மாற்ற போகிறானுவ அவனுங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
ம்.
ஒரு கட்சி சேரி மக்களுக்கு நேரடியாக எதிராக எல்லா செயல்பாடும் இருக்குன்னா சேரிக்காரன் அது உள்ளே இருக்க முடியுமா சார்? ஒரு எஸ்சி அதுக்குள்ளே இருக்க முடியுமா? நீ எப்பயுமே எனக்கு எதிராகவே பேசுகிற, நானும் அது உள்ளே இருக்கிறேன்னா நான்லாம் என் உடம்புல ரத்தம் சூடு சொரணம் ஏதாவது இருக்கா இல்லையா?
ம்.
அப்படி இருக்க முடியுமா நான்? அப்போது இவர்கள் பிஜேபி அசிங்கப்படுத்துவதாக யாரை அசிங்கப்படுத்துகிறார்கள்?
சொந்த சமூக மக்களை அசிங்கப்படுத்துறாங்க.
சொந்த சமூக மக்களை அசிங்கப்படுத்துகிறார்கள். அதை மாதிரி தான் இது எப்படி சுற்றி போனாலும் திமுகவை திட்ட முடியல.
ம்.
சொந்த சாதியை திட்டுறது, ரஞ்சித்தை திட்டுறது, அவனை திட்டுறது, இவனை திட்டுறது. நான் எவ்வளவுதான் வந்து உங்களை மேலே தூக்கி வைத்தாலும் கீழ் நோக்கியே போகிறீர்கள் அப்படின்னு மேடையில் பேசுவார்.
ம்.
யாரை? இங்கே எங்கள் ஜனங்க எவ்வளோ தான் ஒரு மேலே தூக்கி வைக்கிறாங்க, நாங்கள் கீழ் நோக்கியே போகிறோம்.
சொந்த மக்களை. ம்.
முதல்ல நீ கீழே உழுந்து கிடக்குறல்ல, நீ நிமிர்ந்து நில்லு, என் தலைவன் நிமிர்ந்து இருக்கிறான், நாங்கள் நிற்பாங்க ஜனங்க. தலைவனே வந்து நான் போய் கருணாநிதி பிறந்த நாளுக்கு சரி அவர்கிட்ட போகலான்னு பார்த்தா அங்கே உழுந்துல கிடக்குற நீ உழுந்து கிடக்கிறப்போ நான் இன்னும் 2 அடி பள்ளம் தோண்டி அதுக்குள்ளே போகிறேன். இதுதான் இயல்பான நிலை. அதால் இவங்க என்னமோ பெரிய புரட்சியாளர்கள் மாதிரி இந்த சமூகத்துக்கு thirumavalavan பேச்சால் அவன் அவன் தண்ணி எழுச்சியாக ஒரு எழுச்சி வந்திருக்கு என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அது பல்வேறு காலகட்டத்தில் வந்தது.
ம்.
ஆனால் அந்த எழுச்சியை ஒன்றுபட்ட சக்தியாக மாற்றி அரசியல் அதிகாரத்தை நோக்கியோ அல்லது சமூக விடுதலை நோக்கியோ நீங்கள் போயிருக்கணும். ஆனால் அந்த எழுச்சி என்ன பண்ணிட்டீங்க? கருணாநிதி, திமுக, திராவிடம் அதன் காலில் கொண்டு போய் வச்சுட்டு திமுகவின் ஒரு எஸ்சி எஸ்டி அணியாக விடுதலை சிறுத்தைகள் மாறுச்சுங்கிறது தான் எல்லாரோட குற்றச்சாட்டம்.
ம்.
நம்ம வந்து இவர் தனியாக நின்று நடுத்தல நிற்கணுன்றலாம் நமக்கு எண்ணம் இல்லை. எந்த பக்கம் வேணாலும் நில்லுங்க, ஓட்டை வந்து ஜெயிங்க, வாங்க சட்டமன்றத்துக்கு வாங்க, என்னோட உரிமையை பேசுங்க. அங்கே போய் வந்து அந்த கடவுள் கூட கேட்டால் தான் கொடுப்பாரு, இவர் திராவிட கடவுள் கேட்காமே கொடுப்பாரு, கேட்காம உனக்கு கொடுப்பாரா?
ம்.
எங்களுக்கு என்ன கொடுத்தார், மக்களுக்கு என்ன கொடுத்தார்? 120 கோடி ரூபாய் கக்கூசு அதெல்லாம் ஒதுக்கிட்டு 2 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு 118 கோடி திருப்பி அமைச்சார். அதையெல்லாம் நீ கேட்டிருக்கணும். பஞ்சமி நிலங்களை வந்து வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கணும்.
ஆமா.
எங்களுடைய சப் பிளான்லேருந்து இந்த பட்டியல் சமூக மக்களுக்காக ஒதுக்கப்படுகிற நிதியிலிருந்து அந்த காசை எடுத்து ரேஷன் பொருள் கொடுக்குற, அந்த மகளிர் உரிமை தொகைக்கு அதை ஒதுக்குற, கலைஞர் அந்த உரிமை தொகையா அதுக்கு ஒதுக்குற, அதையெல்லாம் நீ கேட்கணும்.
ம்.
ஆனால் நீ என்ன சொல்கிற? ஐயா எல்லாருக்கும் 1000 ரூபாய் கொடு, ஏன் உன் காசு எடுத்து நம்ம சமூகத்துக்கு காசு எடுத்து எல்லாருக்கும் கொடுக்குறாரியா அப்படின்லாம் கேட்கணும். அதை விட்டுட்டு எப்பப்பெல்லாம் திமுகவுக்கு வந்து ஏதாவது இடையூறு வருதோ அப்போ நாங்கள் அங்கே பக்கம் போய் நிற்போம்.
ம்.
வந்து வேங்க வயலில் ஏன் ஏன் கண்டுபிடிக்கலன்னா, ஐயோ என்ன ஒரு வருஷம் தான் ஆச்சு, அவன் அவன் 12 வருஷமாக அந்த கேஸே கண்டுபிடிக்கல, எங்கள் கேஸே நாங்கள் கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்கிற நிலையிலிருந்து தான் thirumavalavan எல்லாரும் எதிர்க்கிறோம். குறிப்பாக எங்களை போன்றவர்கள் அரசியல் விமர்சனம் வைக்கிறோம்.
ம்.
இல்லைன்னா அண்ணன் வந்து நேரடியாக பாத்திரம்னா நாங்கள் இத்தனை பேர் ஜெயிச்சிருக்கோம், எங்களுக்கு என்னடா பண்ணீங்க நீங்கள், அது எந்த அரசாக இருந்தாலும் கேட்டார்னா நிச்சயமாக எல்லாரும் அண்ணன் முன்னால் நிற்பதற்கு நாங்கள் தயாராக தானே இருக்கிறோம்.
ம்.
அண்ணன் அந்த பக்கம் சேர்ந்துங்கன்னு எதிராளியோடு சேர்ந்துங்கன்னு எங்களெல்லாம் எதிராக பார்க்குறாருன்றது தானே எங்கள் விமர்சனமே. அதால் இவர்கள் வந்து முதல்ல இவர்கள் வந்து தெளிவாகட்டும், இவர்கள் இந்த சமூக மக்களின் தலைவராக இயக்கமாக தன்னை முதல்ல நிறுத்தட்டும், அதுக்கப்புறம் மற்றவங்கள குறை சொல்லட்டும்.
இப்ப திராவிட கட்சிகளோட சேராம இருந்திருந்தா thirumavalavan அவர்களோட குரல் வந்து மக்களுக்கு ஆதரவாகவும் அவங்கள முன்னேற்றத்துல இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா.
ம்.
அதாவது அம்பேத்கர் ஒன்று தெளிவாக, சமூக விடுதலை இல்லாத அரசியல் விடுதலை பயனற்றது.
பயனற்றது எப்படி?
இப்போது 4 எம்எல்ஏ இருக்காங்க. இந்த 4 எம்எல்ஏக்கள் இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு என்ன சட்டமன்றத்தில் பேசுகிறாங்க?
ம்.
ஒரு குறிப்பை காட்டுங்க, ஒன்றை காட்டுங்க. ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை வந்து புதுப்பள்ளியோடு சேர்க்கணும்னா சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நாங்களும் தான் அதை கேட்டோன்றீங்க. அது நேர் வந்து எல்லாரும் பேசுகிறாங்க. அந்த மாதிரி பள்ளிக்கூடங்களை சேர்க்கக்கூடாது, அது எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த சமநிலை இன்னும் வரலை, அதால் இது தொடரணும்னு பேசுகிறாங்க.
ம்.
நீங்கள் அதுக்கு எதிராக பேசுகிறீங்க. சரி, இது வரைக்கும் பஞ்சம் நிலங்களை பற்றி பேசியிருப்பீங்களா? இல்லை இந்த சப்ளான் வந்து தவறாக பயன்படுத்தப்படுது அதை பற்றி பேசியிருப்பீங்களா? இல்லை இங்கேருந்து குடிசைகள் தொடர்ந்து அப்புறப்படுத்தப்படுகிறது, சென்னையில் வாழ்கின்ற பறையர் சமூக மக்கள், உழைக்கின்ற மக்கள் அப்புறப்படுத்தப்படுறாங்க, அதை ஏதாவது பேசியிருப்பீங்களா? இல்லை ஏற்கனவே அப்புறப்படுத்தப்பட்ட மக்களை மீள்குடியேற்றம் இங்கே பண்ணுவதற்கு ஏதாவது பேசுனீங்களா?
ம்.
ஏன் எல்லாரும் நீங்களாம் இருக்கிறீங்க, நாங்கள் இந்த ஊரில் இருக்கக்கூடாதா என்ற ஒற்றை குரல் என்றைக்காவது சட்டமன்றத்தில் வந்து வந்திருக்குமா? இதை நம்ம வேறு யாருக்கிட்டையுமே கேட்க முடியாது. கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ இருக்கிறாங்க, இல்லை இப்போ ஈவன் பிஜேபி எம்எல்ஏ இருக்கிறாங்க, திமுக எம்எல்ஏ இருக்காங்க, அதிமுக எம்எல்ஏ இருக்காங்களா, நாங்களாம் போய் அவங்களாம் கேட்க முடியாதுங்க. எங்கள் பேரால் நீங்கள் தாங்க இருக்கீங்க, உங்களை தாங்க கேட்க முடியும், நீங்கள் தாங்க கேட்டு ஆகணும். இப்போ செல்வம் வந்து காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கார், அவர் எஸ்சி தான், பறையர் தான், நீங்கள் பறையர் தானே செல்வம், நீங்கள் கொஞ்சம் கேட்கலாம், அப்போல்லாம் நாங்கள் கேட்க முடியாதுங்க. எங்களுக்கான சமூக கட்சி நீங்கள் தான், அப்படி தான் பார்வை சேரிக்குள்ளே இருக்குது.
ஆமா. ம்.
அவங்கள தான் கேட்போம். ஏதா நீங்கள் கேட்டது சொல்லுங்கள், எங்கன்னா ஒரு இடத்துல சொல்லுங்கள். ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு எல்லாம் சிபிஐ விசாரணை கேட்குறான். இல்லை நம்ம போலீஸ் எப்போதும் நல்லா தான் விசாரிக்கிறாங்க தானே சொல்கிறீங்க. ஆனால் அதையும் சொல்லிவிட்டு எவனா நம்ம மேலே ஏதாவது கண்ணாமண்ணி எதனா பேச போகிறான்றதுக்காக ஏங்க இவெல்லாம் உண்மை குற்றவாளி இல்லைங்க, உண்மை குற்றவாளி கண்டுபிடிங்கன்றீங்க. நல்லா தான் நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. இந்த பக்கம் உண்மை குற்றவாளியை கண்டுபிடிங்க, இவெல்லாம் போலின்னு சொல்கிறீங்க. என்ன தான் நாங்கள் சொல்கிறது சொல்லுங்கள். அதால் நீங்கள் தீர்க்கமாக இருக்கிறீங்க. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் அவர்கள் தீர்மானமாக இருக்கிறாங்க.
ம்.
திருந்த வேண்டியவங்க மக்கள் தான்.
இப்ப bsp கட்சிக்கு அடுத்த ஒரு மாநில தலைவரை நிர்ணயிச்சிட்டாங்க ஆனந்தன் அப்படிங்கிற ஒருத்தவர். இவரை நிர்ணயம் பண்ணதுக்கு அப்புறமா pa ranjith அவர்களோ thirumavalavan அவர்களோ திரும்ப தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பற்றி பேசாததுக்கும் அங்கே மௌனம் காக்குறதுக்கும் என்னென்ன அவ்வளோதான், இனிமேல் நம்மளோட அரசியலுக்கான ஒரு பாட்சா அங்கே பலிக்காதுன்ற மாதிரி
17 வருடங்களுக்கு மேலாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பிஎஸ்பியின் தலைவராக இருந்திருக்கிறார்னு சொல்கிற போது அதிலிருந்து நான் ஆளை பிச்சை எடுப்பேன், அடுத்து அதில் ஒரு ஆளே இல்லைன்னு சொல்கிறது அந்த கட்சியை அசிங்கப்படுத்துவது என்பதை காட்டிலும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை அசிங்கப்படுத்துகிற வேலை அது.
அசிங்கப்படுத்துகிற ஒரு விஷயம்.
அதால் இன்றைக்கு வந்து ஆனந்தன் அவர்களை இன்றைக்கு தலைவராக போட்டிருக்காங்க. அநேகமாக தற்காலிகமாக, அதாவது ஒரு நான் கேள்விப்பட்டவரை ஒரு 6 மாதத்திற்கு தற்காலிக தலைவரை போட்டுவிட்டு பிறகு வந்து இறுதி செய்யலாம்ன்ற மாதிரி முடிவெடுத்ததாக சொல்கிறாங்க.
ம்.
ஆனந்தன் அவர்களும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோடு மிக நெருக்கமாக இருந்தவர்.
ஆமாம்.
கிட்டத்தட்ட 2006 நினைக்கிறேன். 2006 திருவள்ளூரில் தேர்தலில் பிஎஸ்பியில் நின்றவர். நல்ல வசதி வாய்ப்புள்ளவர், நல்ல தகுதி உள்ளவர் தான், ஒரு வழக்கறிஞர் வேறு. பட் என்னென்னா இப்போ வெளிப்படையான பொலிட்டிக்கலில் வேணால் அவருக்கு அனுபவம் கம்மியாக இருக்கலாம், இல்லை அதை வந்து அதை அணுகுமுறை பொலிட்டிக்கலாக அணுகுமுறை கம்மியாக இருக்கலாம். இயல்பாக மனித நேயமிக்கவர்.
ம்.
நம்ம எப்படி நம்ம சொந்தக்காரங்க கூட பேசினா ஒரு எப்படி ஒரு ஃபீலிங் வரும், அந்த மாதிரி இயல்பாக பேசிக்கிறோம்.
ஆமாம்.
நான் 2-3 தடவை நல்லா அவர் கூட பழகி பேசியிருக்கிறேன்.
ம்.
அதால் ஒரு என்னை பொறுத்தவரைக்கும் அவர் மீது எனக்கு ஒரு நன்மதிப்பு உண்டு. அது அவங்க பிரச்சனைங்க. ஏன்னா இழ வீட்டில் போய், அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, எரியிற வீட்டில் பிடுங்குற வரைக்கும் லாபம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அங்கே போய் எச்சத்தனமாக வந்து ஆளை பிடிக்கிறதுக்காக நின்று அசிங்கப்பட்டு இன்றைக்கி இவங்க நிற்கிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். அதால் bsp அது ஒரு தேசிய கட்சி, அது அதோட வேலையை அது தொடர்ந்து செய்யும். அந்த bsp செய்வதற்கு அதன் தலைமைக்கு நாங்கள் எங்களை போன்றவர்கள் உறுதுணையாக இருப்போம்ன்றதில் மாற்றமில்லை.
ம். இப்போ அவசர அவசரமாக அந்த பதவியை அவர் பிரமாணம் பண்ணி வச்சது எனக்கு காரணமே இதுதானா மேனே? அந்த தலைமைக்கு ரெண்டு பக்கம் வந்து அடிச்சுக்கிறாங்க, அவரோட பேரை வந்து இப்படியெல்லாம் மிஸ்யூஸ் ஆகுது, இதை ஸ்டாப் பண்ணணுங்கிறதுக்காக தான் சடனாக இப்போ ஒரு தலைவருக்கான ஒரு பதவி நியமிக்கப்பட்டதுன்ற சொல்கிறாங்கண்ணே.
இல்லை, இப்போ அதை ஆனந்தன் அண்ணன் கூட அவர் பொற்கொடியை தான் போடலாம், அவங்க ஆம்ஸ்ட்ராங் அவங்க மனைவியை தான் பொற்கொடியை அவங்கள தான் போடலான்னு சொன்னார்.
ம். மனைவி அவர்களை
பட்டு கொஞ்சம் அவங்க இந்த இறப்பு அது இதுன்னு இதில் இருக்கிறதால, அது மட்டும் இல்லாமல் தலித் பாலிடிக்ஸ் இல்லை அம்பேத்கர் இயக்கிய பாலிடிக்ஸ், bsp பாலிடிக்ஸ் வந்து ஃபீல்டில் இறங்கி நிற்கிறது. அதில் இந்த நிலையில் அந்த அக்காவால் அதை வந்து கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ண முடியாதுங்கிற அடிப்படையில் இன்றைக்கு ஆனந்தன் அவர்களை போட்டிருக்காரு.
முடியுமா? ம்.
அவர் சிறப்பாக செய்வார் தான் நானும் பார்க்குறேன்.
இப்போ எனக்கு கடைசியாக ஒரு கேள்வி இருக்குது. அம்பேத்கரோட ஒரு விஷயம் இருக்கும், கற்பி புரட்சி செய் ஒன்று சேர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இந்த ஒரு கோட்டை வந்து யாருன்னா எடுத்து சரியான அரசியலை இப்போ தமிழகத்தில் அந்த சமுதாய மக்களுக்காக செய்கிறான்னு நினைக்கிறீங்க? thirumavalavan ஆ, இல்லைன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் செஞ்சாரா, இல்லைன்னா pa ranjith செய்ய முற்படுகிறாரா?
ஏன் என்னை பொறுத்தவரை யாரும் செய்வானா, செய்ய வேணாம்.
செய்ய வேணாம். ம்.
நீங்கள் அதை கெடுக்காமல் இருந்தாலே போதும்பா. ஒன்று சேர்ந்து ஒருத்தன் போராட்டம் பண்ணான்னா அந்த போராட்டத்தில் போய் வீழ்ந்த பலிகளை கணக்கில் எடுப்போம், விடுதலை போர்களை கணக்கில் எடுப்போம், ஏஞ்சி போங்க அப்படின்னு அந்த ஜனங்களை விரட்டாமல் இருந்தால் போதும்பா.
ம்.
அவங்கவுங்க விடுதலையை அவங்க அவங்களே பார்த்துப்பாங்க.
ம்.
நீங்கள் ஒரு இயக்கம் மக்கள் நடத்துகிற போராட்டத்தை வழிநடத்துவதற்கு தான் ஒரு இயக்கம். மக்கள் நடத்துகிற போராட்டத்தை நீர்த்து போக செய்வதற்கான இயக்கம் இல்லை. இன்றைக்கு பல பேர் வந்து இதை வந்து நீர்த்து போகிற செய்கிற வேலைத்தான் பார்க்கிறார்கள்.
ம்.
எப்படி வந்து இந்த பேரணி கூட சிபிஐ கோரிக்கை நீர்த்து போக ஒரு சிலரால் ஏற்பாடு செய்யப்படுதுன்னு சொன்னோமோ, அதே மாதிரி மக்கள் தன்னெழுச்சியாக வருகிற போது அதை நீர்த்து போகிற வேலை தான் இவங்க செய்வாங்க. அதுக்கு ஒரு உதாரணம், இங்கே வந்து தீவுத்திடலில் வீடெல்லாம் காலி பண்ணாங்க.
ம். ஆமாம்.
அப்போ எங்களை போன்ற ஆளுங்கள்லாம் போய் அங்கே தகராறு பண்ணி அந்த ஜேசிபியை பிடுங்கி கிடுங்கி நிறுத்தி கித்து சாலை மறியல் பண்ணுவோம், அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம், எப்படியாவது இடிக்கிறேன்றோம். வந்தார் thirumavalavan, பார்த்தாரு, ஏய் என்னடா இவனுங்கெல்லாம் இங்கே நிற்கிறானோ, இவனுங்க அடங்க மாட்டானோல அப்படின்னு டக்கு டக்குன்னு அப்படி ஓரமாக போய் ஃபோன் எடுத்து அவங்க நிர்வாகிகிட்ட பேசினார்.
ம்.
கொஞ்சம் ஒரு கால் மணி நேரத்தில் ஒரு 2 பெரிய பேஷனில் பிரியாணி வந்தது.
ம்.
இந்த பக்கம் ஒரு லைன், இந்த பக்கம் ஒரு லைன், எல்லாம் நாங்கள் சாலை மறியல் ரெடி ஆகின்னு இருக்கிறோம். பிரியாணி வந்தோடனே அடுத்தடுத்து ஒரே அடி தட்டி தான் நடக்குது.
பிரியாணிக்கு. ம்.
வேற என்ன, நான் 2 நாளாக சாப்பிடாம இருக்கிறேன், எவ்வளோ பேர் குண்டாலாம் வாங்கி போகிறா போகிறாவோ, இவ பாரு என்ன பண்ணுறான் அப்படின்னு ஒரே தள்ளுமுள்ளாகுது பிரியாணிக்கு.
ஆ.
அப்புறம் எல்லாத்தையும் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு, சரி நீங்கள் அமைதியாக இருங்க பார்த்துக்கலாம், நான் அதுக்கு ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டார். இல்லைன்னா அன்றைக்கி சாலை மறியலேருந்து ஒரு பெரிய பிரச்சனை ஆகிருக்கும். இந்த மாதிரி மக்களின் பிரச்சனையை அப்புறம் அதில் ஒரு தனியாக ஒரு பெனிஃபிட் வாங்கின்னு போயிட்டாங்கன்னு பெரிய பொருளே ஆகி போச்சு. அவங்க கொஞ்சம் டோக்கனை வாங்கின்னு போய் சரி பண்ணிட்டாங்க, அந்த மாதிரிலாம் ஆகிப்போச்சு.
ம். ம்.
அதால் இந்த மாதிரி தன்னெழுச்சியாக மக்கள் போராடுகிறதை கூட கலைக்கிற வேலையை தான் இன்றைக்கி பல இயக்கங்கள் செய்கிறாங்க. அது இல்லாமல் இருந்தாலே சமூகம் அடுத்த கட்டத்துக்கு போயிடும். இன்றைக்கி வந்து இந்த ஆணவ கொலைகள், அந்த கொலைகள், இல்லை இந்த மாதிரியான விஷயங்களில் கேஸ்ட் அட்ராசிட்டி படுகொலைகளில் பாடியை வாங்க மாட்டேன்ட்டோம்.
ம்.
அதாவது பாதிப்புக்குள்ளான குடும்பம் சொல்லிடும், இங்கே பாரு குற்றவாளியை கண்டுபிடி வரைக்கும் பாடி வாங்க மாட்டோம் அப்படின்னு ஒன்று.
ம்.
ஒரு 4 நாள் 3 நாள் கழிச்சு இவங்க போவாங்க. போய் பாடி வச்சுருந்தா நாறிடும், நம்ம என்ன பண்ணுறது, நீங்கள் இதை எதுவுமே அடக்கம் பண்ணுங்க, ஏன்னா இல்லைன்னா மற்ற நாள்னா பாடியை 10 நாள் வச்சுருப்போமா, ஒரு நாள் 2 நாள் தானேங்க, இயல்பாக நடக்குது அதானே. பாடியை வச்சுருந்தா ரொம்ப நாறிடும், அப்புறம் அடக்கம் பண்ணுறது சிரமமாயிடும், நீங்கள் போய் அடக்கம் பண்ணுங்கள், நான் ஆர்ப்பாட்டம் வச்சிடுறேன், வீழ்ந்த பலிகளை கணக்கில் எடுத்துவோம், இது எத்தனையாவது பலி நான் கணக்கில் வச்சுக்கிறேன், விடுதலை போரில் கணக்கில் அடிச்சிருவோம் அப்படின்னு பண்ணுற வேலை தானுங்க நாடு முழுக்க.
ம். ம். கடனில் அடைச்சிருங்க. ராம்குமார் அவரோட மரணம் ஞாபகம் வருது நீங்கள் சொன்ன உடனே.
ம் ராம்குமார் மரணத்தில் அந்த சம்பவம் நடந்தபோது முதல் முதலாக இந்த சம்பவம் உண்மைக்கு புறம்பானது, ராம்குமாருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சிறையில் போய் பார்த்துட்டு வந்தவன் நான்.
ம். ம்.
அதே மாதிரி பல விஷயங்கள் பண்ணோன்னு வச்சுங்க. ராம்குமார் கரண்ட் ஷாக் ஆன உடனே நேரடியாக அங்கே ஸ்பாட்டில் வந்து நானும் ராமராஜ் அந்த மேஜிஸ்ட்ரேட் இருக்கார்ல, ரிட்டையர்ட் மேஜிஸ்ட்ரேட், ரெண்டு பேரும் தான் அங்கே வந்து பிரச்சனை பண்ணுறோம், சாலை மறியல் பண்ணுறோம், என்னென்னமோ பண்ணுறோம்.
ம்.
இதெல்லாம் முடிஞ்சதுங்க. அவங்க அப்பா கொஞ்சம் தண்ணி கிண்ணி போடுவார், ராம்குமார் அப்பா.
ஆமா.
இவங்க என்ன பண்ணாங்க, நேராக அந்த ஆளை தூக்கிட்டாங்க. தூக்கி அவர் எப்பப்பெல்லாம் கண்ணு முழிக்கிறாரோ கவுத்துறது அவரை.
ம்.
கவுத்துட்டு கடைசி நாள் அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்கல்ல, போஸ்ட்மார்ட்டம் அன்றைக்கி வராங்க. அந்த கேஸு அது இதெல்லாம் நடந்து அதால் அது டிலே ஆச்சுல, போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க.
ஆமாமா.
போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அந்த மார்ச்சுவரில் பாடியை வந்து வெளியே எடுத்துகிட்டு வர போகிறாங்க. இவனுக்கு போய் கேட்குறானுவோ, சார் அங்கே ஒரு பெரிய அதிகாரி இருக்கிறார், சார் கொஞ்சம் அந்த பாடியை கொஞ்சம் கையில் நாங்கள் அங்கேருந்து தூக்கிட்டு வந்துடுறோம் உள்ளேருந்து. அதுக்கு அந்த அதிகாரி சொன்னார், இங்கே பாரு, அது வந்து அந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃபோட வேலை, நாங்கள் எடுத்துகிட்டு வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றிடுறோம், நீ கையில் தூக்கு இல்லை தலையில் தூக்கின்னு போ, அது எங்களுக்கு வேலை இல்லை, ஆம்புலன்ஸில் வச்சு இங்கேருந்து கிளப்பி விட்டுறோம், அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துங்க.
ம்.
இல்லை இல்லை சார், நாங்கள் வந்து கையில் கொஞ்சம் தூக்கின்னு வரோம் சார் உள்ளேருந்து. ஏன்னா வெளியில் ஒரு 50-100 கேமரா இருக்குது. இவங்க இந்த சமூகத்துக்காக தோளோடு தோள் நின்று அந்த அந்த உடம்பை வந்து சுமந்து வராங்களாம் அப்படின்னு ஒரு சீனை காட்டணும். அவர் ஒத்துக்க மாட்டேன்ட்டார். நான் பக்கத்தில் நின்னுங்கிறேன். சொல்கிறாரு, என்னங்க உங்கள் ஆளு எப்படி இருக்கானுவா, இவனுங்க வந்து அது இதுக்காக நாங்கள் நின்று தோளோடு தோள் நின்றுன்னு காட்டணுமா, அது என் வேலை இல்லைங்க, நான் எட்டாந்து விட்ட பிறகு எடுத்து போகிறது தானங்க நியாயம் அப்படின்னு அவர் கவனிட்டாங்க. அந்த ஒரு ட்ரே, ஒரு பெரிய தள்ளுவண்டி மாதிரி இருக்குதுங்க. அந்த தள்ளி வண்டி மேலே அந்த அந்த உடலை வைத்து அந்த மார்ச்சுவாரி ரூம்லேருந்து அவனை தள்ளு வரானுங்க.
ம்.
இவனை நின்றுந்தானுங்க பாருங்க, குடு குடுன்னு ஓடி அவனை இடிச்சிட்டு இவனுங்க அதை பிடுங்குறானுங்க அந்த வண்டியை. அவன் என்ன நினச்சான், என்னவோ நடக்குது போல இருக்குது அப்படின்னு அவன் இவனுங்களை அடிச்சுட்டு அந்த வண்டியை விட மாட்டான்.
ம். சரி.
ரெண்டு பேருக்கும் தள்ளுமுள்ளு நடக்குது.
ம்.
அந்த அப்புறம் போய்யோ முடியா தள்ளி மோட்டையா அப்படின்னு போலீஸ் சொன்ன பிறகு இவனுங்க அந்த வண்டியை அப்படி தள்ளின்னு இப்படி கேமரா மூஞ்ச கட்டுன்னு வராங்க. இதுதான். இதெல்லாம் வெளியில் சொன்னால் அசிங்கம், என்ன பண்ணுறது, சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அப்போ பார்த்துங்க இதோட உண்மைத்தன்மை என்னன்னு பார்த்துங்க.
ம்.
அப்போ இவங்களுக்கு ஒரு சீனை போடணும், போட்டு எப்படியாவது. ஆனால் ஆரம்பத்தில் உள்ள லட்சியத்துக்கு இப்படிலாம் இல்லைங்க. பல பேர் இந்த இயக்கத்துக்காக உயிரை எடுத்தவன் இருக்கான், உயிரை கொடுத்தவன் இருக்கான், பசி பட்டியமாக அந்த இயக்கத்தை வளர்த்தவன் இருக்கான். ஒரு கொள்கை ரீதியாக நாம் ஏதோ ஒரு ஆயுதத்தை எடுத்து போராடி இந்த நாட்டை இந்த சமூகத்தை விடுதலை அடை செய்ய போகிறோம்னு ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஆரம்ப காலத்தில் பலர்களாக இருந்தாங்க.
ம்.
இயக்கம் வளர வளர இயக்கத்தை வளர்த்து பிழைப்பு நடத்தி வசதி வாய்ப்புகளை தேடுகிற நபராக ஆளுங்க வந்துட்டாங்க. thirumavalavan அவர்களுக்கு வந்து ஏற்ற மாதிரி ஒத்தி சுற்றி போகிறார்.
ம்.
அதால தான் இந்த சமூகத்தில் இத்தகைய தேக்கங்கள் இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
காத்திருந்து பார்ப்போம்ண்ணே. காலம் பல பேரோட முகமூடிகளை கழட்டிரும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே.